பல்லாயிரம் கவிதைகளை பல்லாயிரம் புலவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கவிதை உலகம் மிகவும் பெரியது. இந்த கவிதை உலகத்திலே எந்த கவிதை சிறந்தது என்று கேட்டால் ஒவ்வொருவருக்கும் அவரவர் எழுதிய கவிதை சிறந்தது. ஆனால் மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், எந்த கவிதை சிறந்தது என்று சொன்னால் மக்களினுடைய சிக்கலை யார் எடுத்துச் சொல்லுகிறார்களோ அந்த கவிதை தான் சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். காளமேக புலவர் என்று ஒரு புலவர் இருந்தார். அவர் எப்படியெல்லாம் கவிதை எழுத முடியுமோ அப்படியெல்லாம் கவிதை எழுதியவர். அவர் எழுதிய கவிதைகளில் வெறும் வல்லின எழுத்துக்களில் மட்டும் கவிதை எழுதியிருக்கிறார். ஒரே ஒரு எழுத்தில் மட்டும் கவிதை எழுதியிருக்கிறார். காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை என்று ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்திலே போர் தொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து மிக அழகான ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். ஒரே எழுத்தில் கவிதை எழுதுவதா, இது எப்படி முடியும் என்று கேட்டால் அதற்கு காளமேக புலவர் தான் சான்று. நான் பேசிக் கொண்டிருந்த போது என் நண்பர்கள் சொன்னார்கள், அவர்களெல்லாம் தமிழ் படித்தவர்கள், அவர்களெல்லாம் தமிழ் இலக்கணம் படித்தவர்கள், என்னைப் போலவே அவர்களும் கவிதை எழுதக்கூடிய ஆர்வமும் ஆற்றலும் பெற்றவர்கள். என்னிடத்திலே ஒரு அறைகூவலாக சொன்னார்கள், ஒரு எழுத்திலே காளமேக புலவர் போல ஒரு கவிதை எழுத முடியுமா என்று கேட்டார்கள். உடனே நான் சொன்னேன், நிச்சயமாக எழுத முடியும், முடியாதது என்பது இல்லை, ஏனென்றால் தமிழ் மொழி வளம் நிறைந்தது என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், இந்த பேச்செல்லாம் பத்தாது, நீ எழுதி காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்ன செய்தேன், சரி ஒரு கவிதை எழுதி பார்ப்போம் என்று சொல்லி வெறும் வல்லின எழுத்துக்களிலே ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்று நான் திட்டமிட்டேன் என்று சொன்னால், மக்களினுடைய பிரச்சனையை சொல்லக்கூடிய கவிதையாக, மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலை சொல்லக்கூடிய கவிதையாக இருக்க வேண்டும் என்று அந்த கவிதையை முயற்சித்தேன். இன்றைக்கு உலகம் முழுக்க குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய உலகம் வெப்பமயமாதல் என்ற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பனிமலைகள் எல்லாம் உருகிவிடும். சூரியனிலிருந்து வரக்கூடிய Altra violet race என்று சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் ஓத்ரியினுடைய துளையிலே புகுந்து அது இந்த உலகத்திலே அல்ட்ரா வயலட் ரேஸை அது பரப்புகிற போது உலகத்தினுடைய வெப்பம் அதிகமாகும். இதனால் பனிமலைகள் எல்லாம் உருகி நீர்ப்பெருக்கம் ஏற்பட்டு ஜப்பான் போன்ற சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் நீரிலே மூழ்கக்கூடும். இது அபாயம் இருக்கிறது. இது இயற்கை சுற்றுச்சூழலுக்கான அபாயம். இதனை எப்படி தீர்ப்பது என்றெல்லாம் இன்றைக்கு உலக நாடுகள் சிந்தித்து வருகின்றன. இதை அடிப்படையாக கொண்டு ஒரே ஒரு எழுத்திலே ஒரு கவிதை எழுத வேண்டும் என்று முடிவு செய்தேன். அந்த கவிதை ஒற்றை எழுத்திலே இருக்க வேண்டும், காளமேக புலவர் போல இருக்க வேண்டும், வெண்பாவிலே இருக்க வேண்டும். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினார் இல்லையா, அந்த திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் இலக்கணத்திலே அது அமைந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நான் எனக்குள்ளே கருதி கொண்டு ஒரு கவிதையை எழுதினேன். அந்த கவிதை தான் காக்ககா கூ கொக்க காக்கா கூ கை கே கை காக்க கூக்கா என்று எழுதினேன். இது எல்லாம் ஒரு கவிதையா, எதுவுமே புரியவில்லை என்று நண்பர்கள் சிரித்தார்கள். அப்போது அவர்களுக்கு விளக்கமாக அதை எடுத்துச் சொல்ல வேண்டிய நிலை இருந்தது. காக்க என்று சொன்னால் காப்பாற்றுவையாக, கூ என்று சொன்னால் நிலம், காக்க கா, கா என்றால் சோலை. நீங்கள் சோலையை காக்க வேண்டும், காக்க கா, சோலையை காக்க வேண்டும், மரங்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய சோலையை காக்க வேண்டும், காக்க கா. கூ காக்க, இந்த நிலத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் சோலையை காப்பாற்ற வேண்டும். கூ என்றால் நிலம், காக்ககா கூ காக்க. எப்படி காக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மன்னன் எப்படி நாட்டை காப்பாற்றுவானோ அப்படி காக்க வேண்டும். கோ கொக்க, கோ என்றால் மன்னன், மன்னனுக்கு இணையாக கோ கொக்க, காக்ககா கூகாக்க கோ கொக்க காக்கா கூ. அப்படி காக்காத நிலம், கூனா நிலம், காக்கா கூ கைக்கே கை, கைனா சிறுமை, சிறுமைக்கே இடம். அப்படி காக்காத நிலம் சிறுமைக்கு ஆட்பட்டு அது அழிந்து போகும். அதனால் இந்த உலகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம் நாட்டில் இருக்கக்கூடிய அடர் வனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த ஒற்றை கவிதையிலே, ஒற்றை எழுத்து கவிதையிலே, குறள் வெண்பா கவிதையிலே எழுதி பார்த்தேன். இந்த பொருளை சொன்னபோது நண்பர்கள் மகிழ்ந்தார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்களுடைய செய்தியை பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி. அன்புடன் திருமலை அழகன், அழகன் அலைவரிசைக்காக.